ரெண்டாம் இடத்துக்கு ராகு பகவான் மெட்டில் கேது வர. அப்போ இந்த மாதத்தில் ஒரு சில விஷயங்கள் வேகப்படுத்தணும், ஒரு சில விஷயங்கள் வேண்டாம்னு ஒதுக்கிடணும். கரெக்டாக வேகப்படுத்தி செய்ய போது என்ன ஆகும்னா, குறிக்கோள் ஆம்பிஷன் இருக்கும், சொல்லி செய்வாங்க அப்படிம்பாங்க இல்லையா? இதெல்லாம் நான் நினச்சிட்ருக்கேன், இதெல்லாம் நடக்கும், இதெல்லாம் எதிர்பார்த்துட்ருக்கேன் அப்படின்னு ஒரு ஆம்பிஷியஸ் இருக்கும். இந்த ராசிக்கு இன்னொரு சிறப்பு அம்சம் என்னென்னா, குரு பார்வை ரெண்டாம் வீட்டில் சுப பார்வையாக இருக்கிறார். தன தானிய குடும்ப ஒற்றுமை ஏற்படும். சார் நான் கரெக்டாக தான் சொல்கிறேன், அவ்வளோ எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்தேன், அதை அவங்க புரிஞ்சிக்கல. ஆனால் நீங்கள் சொல்கிற பாயிண்ட் எல்லாத்துக்கும் பிடிக்கும். அப்படி இந்த நேரத்தில் நீங்கள் ரெண்டாம் இடத்துக்கு குரு பார்வை பர்ஃபெக்டாக நகை ரேட்டுக்கு நகை சேர்க்கும் யோகம் சொல்லத்தான் கிரகங்கள் சொல்லுதே. சரி, உங்கள் வேலையை பற்றி பேசுவோம். ஆறாம் இடத்தில் குரு பகவான் வந்தால் வேலையில் மா Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மகர ராசி அன்பர்களுக்கு குரு பயிற்சி மகா பலாபலன்கள். ஏன் மகா பலாபலன்கள் சொல்கிறேன்னா, உங்கள் ராசிக்கு குரு ரெண்டு பன்னிரெண்டு மற்றும் பத்தாம் வீட்டை பார்க்குறார். இந்த குரு பயிற்சியில் ரெண்டு பன்னிரெண்டுல விரை செலவு குறைக்கிறார், தொழில் சம்மந்தப்பட்டதை அதிகப்படுத்துகிறார். ரைட். இதே நேரத்தில் ஏழரை சனியும் விலகிருச்சு. ஏழரை சனி விலகுறதுலே மிகப்பெரிய யோகங்கள். பொதுவாக உங்கள் ராசிநாதன் தான், ஒன்றும் கவலை இல்லை. ரெண்டாம் இடத்துக்கு ராகு பகவான் மெட்டில் கேது வர. அப்போ இந்த மாதத்தில் ஒரு சில விஷயங்கள் வேகப்படுத்தணும், ஒரு சில விஷயங்கள் வேண்டாம்னு ஒதுக்கிடணும். கரெக்டாக வேகப்படுத்தி செய்ய போது என்ன ஆகும்னா, வருகின்ற சில வருடத்துக்கு ஒரு பாதை அமைத்து கொடுத்துரும். அதை பற்றி தெளிவாக பேசுவோம். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் ஏதாவது இருந்தால் முழுசாக பார்த்துட்டு பண்ணுங்கள். முதல்ல மகர ராசினாலே குறிக்கோள் உள்ள ராசிங்க. ஒரு குறிக்கோள் ஆம்பிஷன் இருக்கும், சொல்லி செய்வாங்க அப்படிம்பாங்க இல்லையா? இதெல்லாம் நான் நினச்சிட்ருக்கேன், இதெல்லாம் நடக்கும், இதெல்லாம் எதிர்பார்த்துட்ருக்கேன் அப்படின்னு ஒரு ஆம்பிஷியஸ் இருக்கும். இந்த ராசிக்கு இன்னொரு சிறப்பு அம்சம் என்னென்னா, பேச்சால் மற்றவங்களை கவரக்கூடிய அம்சம் உண்டு. இவங்களுக்கு ரெண்டாம் இடம் பேச்சுங்கிறது ஒரு ப்ளஸ் பாயிண்ட். ரெண்டாம் இடமே அதே ராசி அதிபதி. குறிப்பிட்ட ஒரு பத்து நிமிஷம் உங்களை பேச விட்டால் பாயிண்ட் பாயிண்ட்டாக பேசி ஒரு நீதி கரெக்டாக பேலன்ஸ் பண்ணி பேசக்கூடியது. இவங்க ராசிக்கு அவ்வளோ அற்புதமாக இருக்கும். என்ன நிறைய பேர் வந்து ராசிக்காரங்க பூர்வீக ஊர் விட்டு வெளியூரில் இருப்பாங்க, அசலூர் போகிறது, சொந்த ஊர் விட்டு வெளியூர் போக வேண்டிய சூழ்நிலையில் வருது. ஆனால் பிறந்த ஊர் விட்டு வெளியூர் போய் வளர்ச்சி அடைஞ்சவங்க பல பேர். ஒரு சிலர் மட்டும்தான் சொந்த ஊரில் இருக்காங்க. அப்போ ஏதோ ஒரு பாதிப்பு இருக்குன்னா ஜாதக ரீதியாக பார்த்து லக்ன ரீதியாக அப்படி இருந்தால் வெளியே போக வேண்டி வரும். இவங்க சொந்த பந்தம் வேணும், எல்லாமே பாசங்கள் இருக்கும்னு இருப்பாங்க. ஆனால் மற்றவங்க புரிஞ்சிக்கலை, என்னை பற்றி மற்றவங்க புரிஞ்சிக்கலை அப்படின்னு சொல்லக்கூடிய அம்சம் இருக்குது. சரி, இந்த மாதிரி நிறைய சிறப்பு விஷயங்கள் இருக்குது. ஊரின் தெற்கு பகுதியில் அமையும், இது மாதிரிலாம் ஒரு நிறைய விஷயங்கள் ராசியை பற்றியே சொல்லலாம். இப்போ உங்களுக்கு குரு பலம் என்ன பண்ணுது? குரு பார்வை ரெண்டாம் வீட்டில் சுப பார்வையாக இருக்கிறார். தன தானிய குடும்ப ஒற்றுமை ஏற்படும் கால சூழ்நிலை. ஏன் குடும்ப ஒற்றுமைனா, குடும்பத்துக்காக சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன், சொந்த பந்தத்துக்குள்ளேயும் சரி ஃபேமிலியிலும் சரி, நீங்கள் சொன்ன சொல்லுக்கு ரெஸ்பெக்ட் இல்லாமல் இருந்தது. சார் நான் கரெக்டாக தான் சொல்கிறேன், அவ்வளோ எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்தேன், அதை அவங்க புரிஞ்சிக்கல. ஆனால் நீங்கள் சொல்கிற பாயிண்ட் எல்லாத்துக்கும் பிடிக்கும். அப்படி இந்த நேரத்தில் நீங்கள் ரெண்டாம் இடத்துக்கு குரு பார்க்கணும் பர்ஃபெக்டாக நான் சொன்னோடனே நடக்கு அப்படிம்பாங்க இல்லையா, அது உங்களோட ராசியோட தன்மை திருப்பி வந்தாச்சு. நல்ல விஷயமா சொல்லுங்கள். வாக்குப்பளிதம் இருக்கிற நேரம் சொன்ன சொல்லுக்கு நிறையா இருக்கும். வெளிநாட்டு வகை வ பண வருவாய் உண்டு. அதாவது வெளி மாநில தொடர்பு ஏற்படும். அப்போ ஒரு சில பணங்கள் வருகிற காலகட்டமாக இருக்குது. அந்த பணம் எப்படி வரும்னா தொழில் ரீதியாக, பிஸ்னஸ் ரீதியாக, இதில் இதில் அதோட சோர்ஸ் ஒன்று வெளிநாட்டில் இருக்கலாம், வெளி மாநிலம் இருக்கலாம், வேறு மொழி பேசக்கூடிய நபர்கள் கிடைக்கக்கூடிய அம்சம் உண்டு. அப்போ வருமானம் இயற்கையாக இருக்கும். பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும். நகை சேர்க்கும் யோகம். இன்றைக்கெல்லாம் நகை ரேட்டுக்கு நகை சேர்க்கும் யோகம் சொல்லத்தான் கிரகங்கள் சொல்லுதே. சரி, உங்கள் வேலையை பற்றி பேசுவோம். ஆறாம் இடத்தில் குரு பகவான் வந்தால் வேலையில் மாறுதல் உண்டு. ஒரு சின்ன ஒரு சேஞ்ச் ஆஃப் இருக்குது. ஒன்று வேலையை மாறுறது, இல்லை வேறு கம்பெனிக்கு ட்ரை பண்ணுறது, அதில் இன்டீரியர் ப்ராஜெக்ட் சேஞ்ச் பண்ணுறது. சார் இந்த கடையில் தான் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன், இதே ஒரு இந்த இதில் தான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன், அதிலே பார்த்திங்கன்னா பிரான்ச் மாற்றிட்டாங்க, இங்கேருந்து வேறு ஒரு பக்கம் பிரான்ச் மாற்றிட்டாங்க. அப்போ ஒரு சில மாறுதல்கள் ஏற்படுகிற காலகட்டமாக இருக்குது. அதை கிளவராக உங்களுக்கு அமைச்சிக்க வேண்டிய நேரம். ஏன்னா இப்போ நீங்கள் எங்கே போகிறீங்களோ உங்களுக்கு அதிகார பதவி வரணும். உங்கள் கண்ட்ரோலுக்கு கீழே நிறைய பேர் வருகிற கால சூழ்நிலையாக இருக்குது. உங்களுக்கு நீங்கள் ஒரு உங்கள் வேலையாட்களை நீங்கள் சூஸ் பண்ணுற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும். அதனால் கவனமாக சரியான ஆட்களாக தேர்ந்தெடுங்கள். உங்கள் மேலதிகாரிகள் இவரா அவரா அப்படிங்கிறலாம் நீங்கள் பார்த்து சூஸ் பண்ணிக்கங்க. இந்த நேரத்தில் பத்தாம் இடத்தையும் குரு பார்க்குது. பத்தாம் இடம் வேலை தொழில் ஸ்தானம் இல்லையா? பத்தாம் இடத்தை தொழில் ஸ்தானத்தை பார்க்கும் பொழுது வேலையை விருத்தி பண்ண வேண்டிய சூழ்நிலை உண்டு. எத்தனை நாளாக வேலை பிஸ்னஸ் ஒன்று பண்ணிகிட்டு இருந்தேன், பிஸ்னஸில் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணக்கூடியது, பிஸ்னஸில் பண்ணுறது வீட்டுக்கு பணமாக வந்து கன்வெர்ட் ஆகும். இப்போ ஒரு எக்ஸ்பேன்ஷன் இருக்குங்க. இதுதான் கொஞ்சம் முக்கியமானது. என்னென்னா ஒரு விருத்தி பண்ண போகிறீங்க. அந்த விருத்தி என்னென்னா கூட்டம் தனித்தா. பொதுவாக இப்போ கூட்டு தொழில் மாதிரி வருது. இந்த கூட்டு தொழில் செட் ஆகுமா அப்படின்னா ஜாதக ரீதியாக மற்ற அம்சம் பார்க்கணும், பட் டெம்பரவரி கூட்டான்னு பார்க்கணும். அப்போ கூட்டு மாதிரி வரும். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, சார் வேறு ஒரு பிஸ்னஸ் இருக்குது நீங்கள் எடுத்துக்கங்க, இல்லை உங்கள் பிஸ்னஸில் ஒரு பார்ட்னர்ஷிப் வருகிற காலகட்டம், தொழில் செய்கிறதுல பண விருத்திக்கு உண்டான காலகட்டம் வந்திருக்கு. அதுக்குண்டான கொஞ்சம் வேகப்படுத்த வேண்டிய சூழ்நிலை. இதை பண்ணிக்கிட்டிங்கன்னா வருகின்ற சில வருடத்துக்கு உங்களுக்கு ஒரு பிராண்டிங்காக ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல போனால் இவங்ககிட்ட இருக்கும், இவர் பேர், உங்கள் உங்களோட பாப்புலாரிட்டி அந்தளவுக்கு பாப்புலாரிட்டி ஆயிரும். அதை நீங்கள் முயற்சி செய்தே ஆக வேண்டும். ரைட். மூணாம் இடத்தில் சனிங்க, இதான் கொஞ்சம் பார்க்கணும். மூன்றில் ரெண்டு மூணு கூறிய ஒரு சனி இருக்கும் பொழுது கமிஷன் வகை வருமானம், டாக்குமெண்ட் மூல வருமானம். பொதுவாகவே ஏதோ ஒரு சின்ன ஒரு டிவிடெண்ட்ஸ், பொதுவாக டிவிடெண்ட் சொல்லுவோம், எக்ஸ்ட்ரா ஒரு ப்ரோக்கரேஜு, இந்த மாதிரி ஒரு வர வாய்ப்பு இருக்குது. Golden opportunity. அப்போ நிறைய பேர்த்துக்கு ஒரு சின்ன சேஞ்ச் அது மூலம் வருகிற காலகட்டமாக இருக்குது. உங்களுக்கு ஒரு சிலருக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு கமிஷன் வகையில் வரும். இந்த ட்ரேடிங் சொல்லுவாங்க, இங்கே வாங்கி வச்சு இங்கே விற்கிறது.
ஒரு சிலர் ட்ரேடிங் பண்ணுவாங்க, அவங்களுக்கு சூப்பர். ரெண்டு மூணுன்னா முகம் காட்டி நடிக்கக்கூடிய வகையில் அமைப்பு உண்டு. யூடியூப் சேனல், ஃபேஸ்புக்கு இந்த மாதிரி இருக்கும். மீடியா சம்மந்தப்பட்டது, கம்யூனிகேஷன் பேஸ் பண்ணிகள் நல்ல வருமானம் வருகிற கால இது. கம்யூனிகேஷன், மீடியா, பத்திரிகை சம்மந்தப்பட்ட துறைகள் பெட்டராக இருக்கும். சினிமா சம்மந்தப்பட்ட துறைகள், ஏன்னா மூன்றுலேருந்து அஞ்சு கனெக்ட் பண்ணுறார். மூணு அஞ்சு தொடர்பு சினிமா துறை, சினிமா துறையில் ஷைன் பண்ணக்கூடிய யோகங்கள். அது அங்கே மட்டும் பார்க்கல, பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்கணும். பன்னெண்டாம் இடம் தான் இங்கே என்னென்னா பண்ணக்கூடிய விஷயங்கள். பன்னெண்டாம் இடத்தை பார்த்துட்டாலே ஃபஸ்ட் தைரியமாக சொல்லலாம், சார் நீங்கள் தமிழ் இண்டஸ்ட்ரி இருக்கலாம், வேறு இண்டஸ்ட்ரி பாருங்கள் அப்படின்னு தைரியமாக சொல்லக்கூடிய அம்சம். வேறு இண்டஸ்ட்ரி, வேறு மொழிகள் பார்க்குறது. மூன்றாம் இடங்க சீரியலையும் குறிக்குங்க. சீரியல், ஓடிடி தளங்கள். அப்போ அந்த ஃபீல்டில் இருக்கிறவங்க கொஞ்சம் வேகப்படுத்தி இந்த முக முயற்சி பண்ணுங்கள். மீடியாவில் சூப்பராக ஷைன் பண்ணலாம். கம்ப்யூட்டர் துறை சார்ந்தவங்க எக்ஸ்ட்ரா கற்றுக்க போகிறீங்கன்னு அர்த்தம். மூணில் சனி பகவான் வரும் பொழுது கற்றுக்கொள்கிற யோகங்கள். இப்போதான் புதுசு புதுசாக படிக்க ஆரம்பிப்பாங்க. வேறு வழி இல்லை, படிங்க. சரி, இப்போ சொத்துல பார்த்திங்கன்னா வீடு சம்மந்தப்பட்ட நிறைய பேர் வீடு கட்டணும், வீடு வாங்கணும் அப்படின்னு மைண்ட் வந்துகிட்டே இருக்கும். ஒரு சிலர் வீடு கட்டி பாதியில் நிற்கும். இப்போ தான் முடிக்க முடியுமா முடியாதா, வைகாசியில் வச்சிருவானா இல்லையா அப்படின்னு ஒரு சிலர். ஒரு சிலர் சார் கட்டிகிட்டு இருந்தேன் சார், லோன் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெண்டிங் ஆகிடுச்சு, கிடைக்குமா இல்லையா, இப்படி ஒரு சிலர். இப்போ அந்த வீடு சம்மந்தப்பட்ட சிந்தனை, பூர்வீக வீடு கொஞ்சம் டேமேஜாக இருக்குது, கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் ஒர்க் இருக்குதுன்னு ஒரு சிலர். பொதுவாக வீடு பார்க்கும் பொழுது ஒரு ஜாதக ரீதியாக பார்த்துட்டு நல்ல நாள் எதுவும் பார்த்துட்டு வாஸ்து நாள் படி செட் ஆச்சுன்னா அதை பார்த்து கேர்ஃபுல்லாக சூஸ் பண்ணுங்கள். ஏன்னா வீடு சம்மந்தப்பட்டது சிறு தடை ஏற்பட்டு அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய காலகட்டமாக இருக்குது இது. ஏன்னா இப்போ என்னென்னா லோன் வாங்கிடுவாங்க, வீடு கட்டி ப தடை ஏற்பட்டுருச்சுன்னு வைங்க, லோனையும் கட்ட வேண்டியிருக்கும், வீடும் கம்ப்ளீட் பண்ண முடியாது, வெளியே வாடகை கொடுத்துருப்பாங்க. இப்போ எவ்வளோ சிக்கலாக இருக்கும் பாருங்கள். அப்போ இதை வீடு கட்டும்போது மட்டும் எப்போவுமே கேர்ஃபுல்லாக இருக்கணும். வீடு உங்கள் ஜாதக ரீதி யார் பேரில் கட் பா கட்டுறீங்களோ அவங்க ஜாதகம் பார்த்து அவங்களுக்கு வீடு கட்டுற யோகம் இருக்கா, வீடு கட்டினா கம்ப்ளீட் பண்ணிடுவாங்களா, எந்த மாதத்தை டார்கெட் பண்ணணும், எந்த தலைவாசல் எப்படி இருக்கணும், அதோடய வாஸ்து அமைப்பு என்ன, இவ்வளோ விஷயம் பார்க்கணுங்க. வீடுங்கிறது உங்கள் உடம்பு போலது. உங்கள் எண்ணங்களை இதில் அப்படியே ப செவுத்துல பதிகிற மாதிரி பதிஞ்சிட்ருக்கும். உங்கள் வீடே, அதாவது வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு இன்சிடெண்ட்டும் உங்கள் உடம்புக்கு வர வியாதிகள் எல்லாத்தையும் சொல்லிடும். அப்போ வீடு ரொம்ப ரொம்ப முக்கியம். வீடு கலர் சூஸ் பண்ணுறத பார்த்து சூஸ் பண்ணுங்கள். வாஸ்து சாஸ்திரம் கண்ணுக்கு தெரியாத ஒரு மிகப்பெரிய அதிசயம், அதையும் கொஞ்சம் கவனமாக பாருங்கள். ரைட். இப்போ அடுத்து இந்த ராசிக்கு பார்த்திங்கன்னா திருமணத்தை பற்றி பேசுவாங்க. ஏன்னா உங்கள் ராசிக்கு ஏழில் ஏழாம் அதிபதி உங்கள் ராசியிலே இருக்கார், அது சந்திரன். இப்போ குரு பார்வை முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொன்னவங்களுக்கு பதில், குரு அதிசாரமாக ஓவர் டேக் பண்ணிட்டு வரார். எப்போனா அக்டோபர் டு டிசம்பரில் வேகமாக கடகத்துக்கு வந்து தன் ராசியை பார்க்கிறார். இது மகரத்தை.
அப்போ அந்த அந்த நேரத்தில் திருமணம் திருமணம் சம்மந்தப்பட்டது நடக்கக்கூடிய அட்லீஸ்ட் ஃபிக்ஸ் ஆகக்கூடிய அம்சம் இருக்குது. ஒரு சில திடுதிடுன்னு நினைக்கிற மாதிரி இருக்கும். நிறைய பேர் மகராசினா சார் வெளிநாட்டில் இருக்காங்க, யாரோ ஒரு இந்த வெளிநாடுன்னு ஒரு பாயிண்ட் வந்துடுது. சார் வெளிநாட்டில் இருக்காங்க, அவங்க வரதுக்குள்ளே கல்யாணம் வைக்கணும், மண்டபம் கிடைக்கிறதுக்குள்ளே கல்யாணம் பண்ணணும், நாங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு கல்யாணம் பண்ணலாமா? இது ஒரு சிலர். சார் எங்கள் வயசானவங்க நிறைய பேர் இருக்காங்க, அவங்களுக்கு தகுந்த மாதிரி டேட்டு போட்டு கொடுங்க, காலையில் எந்திரிக்க முடியாது. இந்த மகராசிக்கு மகராசி இல்லை ஒரு லக்ன பேட்டர்ன் தான் சொல்லணும். இப்போ மகராசிக்கு நம்ம முகூர்த்தம் குறிக்கும் போது இங்கே பொண்ணு வீட்லையா இல்லை மாப்பிள்ளை வீட்லையா எந்த மண்டபம் அந்த டேட்டில் போட்டு குழப்பம் நடந்து ஃபைனலாக ஒரு டிசிஷன் எடுப்பாங்க. ஏன்னா ஏழாம் இடம் சந்திரன் இல்லையா, ஒரு குழப்பத்துக்கு பின் தெளிவு. ஃபஸ்ட்டு எல்லாம் ஃபைனலைஸ் பண்ணிடுவாங்க, அப்புறம் மாறும். இந்த ஃபுட்டு அரேஞ்ச் பண்ணுறதுலேயே மாறிடும். அந்த மாதிரி ராசி தான் இது. சரி, பொதுவாக இவங்களுக்கு திருமணம் முடிந்தோடனே திருமணம் திருமணம் சம்மந்தப்பட்டது நடக்கக்கூடிய காலகட்டங்கள் அதை கொஞ்சம் வேகப்படுத்தலாம். இந்த ராசிக்கு ஒன்பதாவது ஸ்தானத்தை நல்லா கவனிக்கணும். ஒன்பதாவது ஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கும்போது இந்த ரெண்டாவது மேரேஜ் ப்ராசஸ் பண்ணுவாங்க இல்லையா, அவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணலாங்க. ஜாதக ரீதியாக பார்த்து ஏதாவது பரிகாரம் தான் பாருங்கள். ஏன்னா முதல் திருமணத்துக்கு குயிக்காக வந்துடுது, இரண்டாவது திருமணத்துக்கு அந்த அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக வரல. அப்போ அப்போ அதுக்காக அவங்களுக்கு விட்டுற முடியாது இல்லையா. அப்போ என்ன பண்ணணும், இந்த சனி வக்ரம் பெறும் காலகட்டத்தில் சூஸ் பண்ணலாம். இல்லை லக்னம் ராசி ரா லக்னம் அந்த தசாபுத்திகள் ரீதியாக பார்த்து சூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி நிறையா பொருளாதார ரீதியாகவோ திருமண ரீதியாக இருக்கா பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு நான் தொடர்பு கொள்ளுங்கள். ரைட், இப்போ பூர்வீக சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் பேசலாமா? கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். அது இப்போ காலகட்டம் அல்ல. ஹெல்த் வைஸ் இதாங்க முக்கியம். ஹெல்த் பார்த்திங்கன்னா அவங்க ராசிக்கு ஆறாம் இடத்துல பன்னிரெண்டு மருத்துவ செலவுகள் குறையும். ஆனால் உங்களுக்கு அஜி உங்கள் ஃபேமிலி ரீதியான மருத்துவ செலவு குறையும். இங்கே தான் கொஞ்சம் வித்தியாசம் பார்க்கலாம். தாய் தந்தையரின் உடல்நிலை சூப்பர், அவங்களுக்கு ஹெல்த் வைஸ் ரொம்ப இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுது. இத்தனை நாளாக செய்தின்ற விரைய செலவுகள் ரொம்ப விரைய செலவு பண்ணாங்க. இவங்களுக்கு மருத்துவ செலவு, ஐசியூ போய் போயிட்டு வந்த ஒரு செலவெல்லாம் சொன்னாங்க. எக்ஸ்ரே, ஸ்கேனு, மருந்து மாத்திரை, இந்த மகராசிக்கு ஏன் அப்படின்னு அந்த அளவுக்கு இருந்தாங்க, மாறுறாங்க. சரி, இப்போ குடும்ப நபர்கள் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு அஜீரணம் சம்மந்தப்பட்ட கேஸ்ட்ரிக் சம்மந்தப்பட்டது, இப்போ தான் உடல் எடை அதிகரிக்கும், கொஞ்சம் கொழுப்பு சம்மந்தப்பட்டதெல்லாம் கொஞ்சம் எக்ஸசைஸ் சம்மந்தப்பட்டதெல்லாம் பாருங்கள். இதை பார்க்க வேண்டிய காலகட்டங்கள். ரைட், இப்போ மாணவர்கள் சொல்லிட்டு நான் குயிக்காக நிறைவு பண்ணுறேன். ஒரு மாணவர்களை வர பரிகாரம் ராசி எண்கள் மட்டும் முடிய போகுது. மாணவர்கள் கோல்டன் டைமுங்க, படித்து மேலே வரக்கூடிய காலகட்டங்கள், சிலது பயணங்கள் இருக்கும், அதன் மூலம் வளர்ச்சியாக இருக்கும். ரெண்டில் ராகு பகவான் வரும்போதே ஒரு குடும்பத்திலிருந்து வெளியே போயிட்டு வரக்கூடிய கால சூழ்நிலை வருது. பொதுவாக ராகுக்கு எது பரிகாரம் திருமணத்துக்கும் வெளிநாடு படிப்புக்கும் வெளிநாட்டு வேலைக்கு வாய்ப்புக்கும் நல்லாயிருக்கு. உங்கள் ச வீட்டு அருகில் ஒரு வெளி ராகுக்கு எது பரிகாரம் செஞ்சுக்காங்க. இந்த நேரத்தில் துர்க்கை அம்மன் வழிபாடு உங்களுக்கு பொருளாதார விருத்தியை கொடுக்கக்கூடியது. துர்க்கைக்குண்டான பீஜ மந்திரங்களை ஒழித்துக் கொள்வது ரொம்ப சிறப்பாக இருக்கும். குருவோட குரு குணம், குரு மந்திரம், குரு காயத்ரி இதெல்லாம் கொஞ்சம் படிங்க. ஹெல்த் வைஸ் இன்னும் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். பொருளாதார விஷயம் பல இது இம்ப்ரூவ்மெண்ட் ஆகக்கூடியது. பழைய நண்பர்கள் பழைய விஷயங்கள் மீண்டும் வரக்கூடிய காலகட்டத்தில் ஒரு டிசிஷன் எடுக்க வேண்டியிருக்கும். அதை கொஞ்சம் கவனமாக இருங்க. அப்போ தான் பிரிந்த உறவுகள், பழைய நண்பர்கள், வேற்று மொழி நண்பர்கள் நிறைய பேர் புதுசாக வரப்போகிறாங்க. அதெல்லாம் கொஞ்சம் ஆலோசனை செய்து பண்ணுங்கள். ரைட், வேறு கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். யாருக்கும் அப்பாயின்மெண்ட் வேணால் தொடர்பு கொள்ளுங்கள் அந்த எண்களுக்கு. அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.